Praise Lord. கர்த்தரின் பெரிதான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னையும் கூட என் தேவன் ஒரு சிறு சாட்சியாய் நிறுத்தி இருக்கின்றார் என்பதை நினைக்கும் பொழுது நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். என்னுடைய பெயர் பி. கலாவதி ஏழுமலை. என்னுடைய ஊர் சென்னை. நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவள். 1996இல் தேவனுடைய பெரிதான கிருபையினால் அவரை என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். நான் பலமுறை வேதாகமத்தை வாசித்திருக்கிறேன். ஆனால் GODependence மூலம் கடந்த 2024 மார்ச், ஏப்ரல், மே 3 முறை வாசிப்பதற்கு தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். இதில் ஒரு மகிழ்ச்சியான அனுபவம் என்னவென்றால், இந்த வேதாகமத்தை வாசிக்கும் போது தடைகள் ஏராளம் வந்ததுண்டு. ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியை. ஆனாலும் எனக்கு கிடைக்கும் நேரமெல்லாம் அன்றன்றைக்கு கொடுக்கப்படுகின்ற வேத பகுதியை வாசித்து முடித்துவிட்டே நான் உறங்க செல்வேன். இந்த வாசித்தலின் மூலம் என்னால் தேவனோடு அதிகமாக உறவாட முடிந்தது. அவரின் சத்தத்தை தேவ வசனத்தின் மூலம் கேட்க முடிந்தது. எனக்கு மிகவும் பிடித்தது, தினமும் இந்த குழுவில் இரவு 12 மணிக்கே வேதத்தை வாசிக்கும் பகுதியை அனுப்பி விடுவார்கள். நான் ஆச்சரியம் கூட பட்டிருக்கின்றேன். இவ்வளவு நேரம் விழித்திருந்து தேவனுடைய ஊழியத்தை செய்கிற இவர்கள் நிச்சயமாக ஆசிர்வதிக்கப்பட்டவர்களே. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கின்ற ஒவ்வொருவரும் நிச்சயம் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். அதற்கு உறுதுணையாய் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் நன்றிகளையும் வாழ்த்துதலையும் தெரிவித்து முடிக்கின்றேன். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
Thanks for watching. Like, share and subscribe GODependence YouTube channel.